இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ம். அப்புறம்? யாருக்கெல்லாம் மனசு தவிப்பா இருக்கு, கலக்கமா இருக்கு, சோர்வா இருக்கு, டயர்டா இருக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹலோ. ஹலோ. ம். அப்புறம்? ஹலோ. ம். சொல்லுங்க. சொல்லுங்க. ஹலோ. ராமா.
என்னப்பா?
அந்த ஹலோ. என்னாச்சு? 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 என்னாச்சு?
ஹலோ. ஹாய். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மனசுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கா என்ன உங்களுக்கு? என்ன குழப்பம்? சொல்லுங்க. என்ன குழப்பம்? என்ன குழப்பம்? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு உங்களுக்கு? ஜாலியாக இருந்ததா? ஹாப்பியாக இருந்ததா? நார்மலாக இருந்ததா? இல்லை குழப்பமாக இருந்ததா? குழப்பம்னா என்ன குழப்பம்? இந்த குழப்பத்துக்கு யார் காரணம்? நீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸா? உங்கள் வேலையா? குழப்பத்துக்கு என்ன காரணம்? உங்கள் வேலையெல்லாம் ஓகேவா? ஃப்ரைடே வேலைக்கு ரெடி ஆயிட்டீங்களா? சில விஷயங்கள் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத போது அதை அப்படியே விட்டுடணும். அந்த வேலை செய்கிறவங்களுக்கு அது பாதிப்பாக வரும்பொழுது உண்மையிலேயே பட்டு திருந்தி வருவாங்க. உடனே திருந்தணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம் இல்லையா? கண்டிப்பாக திருந்தி வருவாங்க. திருந்துறதுக்கான அவகாசத்தை நம்ம கொடுத்துருக்கோம். திருந்தாமல் இருந்தாங்கன்னா பாதிப்பு அதிகமாக பெற்று வருவாங்க. அதனால் நீங்கள் தயங்காமல் ஃப்ரீயாக இருங்க. உங்களுக்கான மனசு, உங்களுக்கான நபர் உங்களை தேடி வருவாங்க. இவங்க என்கிட்ட பேசலையே, அவங்க என்கிட்ட பேசலையேன்னு ஃபீல் பண்ணாதீங்க.
ஹாப்பியாக இருங்க. நீங்கள் சேர்க்குற காசில் உங்களுக்கு பாதுகாப்பு அடங்கியிருக்கு. நீங்கள் செலவு பண்ணுற காசில் சந்தோஷம் இருக்கும். நீங்கள் சேமிக்கிற காசில் பாதுகாப்பு இருக்கும். நீங்கள் 10 ரூபாய் சம்பாதிச்சாலும் 10,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் ஒரு 10ல் ஒரு பங்காவது சேர்த்து வைங்க. சிறுதுளி பெருவெள்ளம். அதுதான் உங்களுக்கு நாளைக்கு நிறைய ஹெல்ப் ஆகும். உங்களுக்கே பெருமையாக இருக்கும், இவ்வளோ பணம் சேர்த்துருக்கேன் பரவாயில்லையேன்னு உங்களுக்கே அது சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், 1 மந்த்து சேர்த்துட்டு கூட பாருங்கள், அதோட மதிப்பு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் கூடயே இருந்து நல்லவங்க மாதிரி பேசிட்டு வெளியில் போய் உங்களை மறைமுகமாக எதிர்ப்பாங்க பார்த்தீங்களா? அவங்கக்கிட்ட எப்போவுமே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, ஆனால் வெளியில் போய் உங்களை பற்றியே சொல்லுவாங்க. உங்களுக்காக எல்லாமே செய்வேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவசரத்துக்கு ஒரு உதவி கேட்க போகும்போது ஒரு ட்ராமா போட்டுருவாங்க, உனக்கு செய்ய முடியலையேன்னு. அந்த மாதிரி ஜனங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஊரெல்லாம் கடனாளியாக இருப்பாங்க, உங்ககிட்ட உருகி உருகி பேசுவாங்க. காரணம், என்னைக்காவது ஒரு நாள் உங்ககிட்ட இருந்து பண உதவியை வாங்கலான்னு தான். அவங்கக்கிட்டே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எனக்கு நட்பு தான் முக்கியம்னு சொல்லுவாங்க, ஆனால் வெளிப்படையாக குடும்ப நட்புக்கு வரமாட்டாங்க. அவங்கக்கிட்டையும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. தான் குடும்ப விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க, உங்ககிட்ட பண உதவியை நாடுவாங்க. அவங்கக்கிட்டே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சில பேர் வழிகாட்டி கேட்பாங்க. வழிகாட்டி மரத்தை பார்த்து அந்த வழி இதுதான்னு தெரிஞ்சுக்கிட்டு வழிகாட்டி மரம் காட்டின பாதையில் போகாமல் வழிகாட்டியவே இறுக்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்த அந்த மாதிரியான ஜனங்கக்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முள்ள முள்ளால் தான் எடுக்கணும்னு வெளியே அவங்களோட அன்பாக பேசுகிற மாதிரி நீங்கள் வழுக்கி விழுந்துடாதீங்க. நீங்களும் யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. அப்படி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் உடனே திருப்பி கொடுத்துருங்க. இல்லைனா கடன் கொடுத்தவங்களே உங்களை அடிமையாக்கிடுவாங்க. நீங்களும் ஆமாம் ஆமாம் நமக்கு உதவி செஞ்சவங்களாச்சேன்னு உருகிருவீங்க. உங்களை மீட்டெடுப்பது கஷ்டமாகும். அதனால நீங்கள் தண்ணி மாதிரி நினச்சிட்ருக்கீங்க. தண்ணியை உருக்கி அவங்களுடைய ஷேப்புக்கு ஐஸ் கட்டியாக வச்சுருக்காங்களே ஒழிய நீங்கள் தண்ணியாக இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உங்களை ஜெயிக்க விடாமல் தான் பக்கம் வசப்படுத்தணுன்றதுக்காக, உங்களை வசப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய பல வித்தைகளுக்குள்ள நீங்கள் அடிபணிஞ்சு போகாதீங்க. உங்கள் மேலே அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்காங்கன்னு நீங்கள் நம்புறீங்கல்ல, அதே அன்பையும் அக்கறையையும் அவங்க அவங்க குடும்பத்தார்கிட்ட, அதாவது ஒரு பெண்ணாக இருந்தால் அவளுடைய கணவன்கிட்ட, ஒரு ஆணாக இருந்தால் அவனுடைய மனைவி கிட்ட அந்த அன்பை ஏன் கொடுக்க மாட்றாங்க? அப்படி அவங்க அந்த அன்பை கொடுத்துட்டாலே அவங்க குடும்பம் நல்லா இருக்குமே. அந்த அன்பை கொடுக்காம உங்ககிட்ட கொடுக்குறாங்க, அவங்க எதையோ எதிர்பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அது பணமாக இருக்கலாம், பரிசு பொருளாக இருக்கலாம், அல்லது பலான விஷயமா கூட இருக்கலாம். அச்சச்சோ அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படி மட்டும் ஏமாந்துடாதீங்க. நல்லவங்க ஏங்க ரகசியமாக பேசணும் உங்ககிட்ட? இல்லை தானே? ஓகே. இன்னொரு விஷயம், உங்கள் கூட படிக்கிறவங்க அல்லது கூட வேலை பார்க்குறவங்க யாராவது நான் மாதம் கட்டிடுறேன், நீ இந்த பொருளை வாங்கி கொடு இஎம்ஐலன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, கூடுமான வரைக்கும் அவங்களுடைய குணங்கள் உங்களுக்கு தெரியும். அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இஎம்ஐக்கு பொருள் வாங்கி கொடுக்குறதா இல்லையான்னு முடிவு பண்ணுங்கள். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களால 2 மாதம் கட்ட முடியாமல் போச்சுன்னா உங்களுடைய ரெப்புடேஷன் தான் குறையும். அப்போது உங்களுடைய சிபில் ஸ்கோர்ஸை தக்க வைக்கிறதுக்கு நீங்கள் அந்த பணத்தை கட்டுற மாதிரி வரும். அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. நட்புக்காக இதை நான் செஞ்சேன், என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, நாளைக்கு நீங்கள் வருந்தக்கூடாது இல்லையா? இதோ இந்த படத்தில் இருக்க மாதிரி யாருடைய தோளில் இருக்க துண்டையே எடுத்து தனக்கு போட்டுக்கிற மாதிரி இல்லையா? உங்களுடைய பணத்தில் வாங்குறவங்க அவங்க கரெக்டாக கட்டணும். கட்ட முடியலைன்னா கூடுமான வரைக்கும் உதவி கேட்காமையாவது இருக்கணும் இல்லையா? ஓகே, thank you. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். நல்லா இருங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பொழுது நல்லா இருந்தது. இறைவா, இந்த பொழுது நலமாய் கொடுத்துருக்கீங்க. விடுகின்ற பொழுதும் அனைத்து உயிரினங்களுக்கும் நலமான பொழுதாக அமைய அருள் புரிங்க. வாழ்க வளமுடன். நன்றிகள் கோடி. நாளைக்கு லைவ்ல ஜாதகங்களை பற்றி அல்லது செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், நாகதோஷம் இதை பற்றி டவுட் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். Okay, take care, bye.
ஓ, அப்புறம் வேற என்ன? உங்கள் மனசை யாரும் அறிய முடியாதுன்னு நினச்சி உங்கள் மனசில் ரகசியங்களை வச்சுருக்கீங்க. சரியா? உதவி செஞ்சவங்களே நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினச்சி கலங்குறீங்க. சரியா? அத்தனை பேர் இருந்தும் தனியாக இருக்கிற மாதிரியான ஒரு தவிப்பு உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. சரியா? எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கேன், ஆனால் என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஏங்குறீங்க. சரியா? நான் எல்லாருக்கும் நல்லது தானே செய்கிறேன், நான் சரியாக தான் நடந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறவங்க நீங்கள். சரியா? ஆனால் உங்களால் யாருக்குமே பாதிப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க. உங்களால் பாதிப்பு இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? ஆமாம். உங்களை மட்டுமே நிழலாக தொடரும் சிலருக்கு, சிலருக்குன்னா உங்கள் குடும்பத்தாருக்கு. நீங்கள் உண்மையிலேயே உண்மையாக இருக்கீங்களா அப்படின்னு யோசிங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வலிகளுக்காக வெளியில் எங்கெங்கேயோ அலையாதீங்க. குடும்பத்தை நேசிங்க. உங்கள் மனப்பிரச்சனை எல்லாம் போகும், பறந்து போகும். எங்கேயோ கிடைக்கிது நிம்மதின்னு அலையாதீங்க. அந்த நிம்மதி உங்கள் வீட்டிலே தான் இருக்குது. அடுத்தவன் வீட்டில் இன்னொருத்திக்கிட்ட இல்லை, இன்னொருத்தக்கிட்ட இல்லை, உங்ககிட்டயே இருக்குது. உங்கள் நிம்மதி உங்ககிட்டயே இருக்குது. நீங்கள் உணராமல் இருக்குது. நீங்கள் அதை உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. நீங்கள் ஜெயிக்கக்கூடாதுன்னு யார் விரும்புகிறாங்க தெரியுமா? அவங்கள சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் ஜெயிக்கக்கூடாதுன்னு நீங்களே விரும்புகிறீங்க. ஏன்னா வெளியில் மற்ற ஜனங்கக்கிட்ட இருந்து நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள், பெறக்கூடிய விஷயங்களை வச்சு விரும்புகிறீங்க. எங்கே நம்ம திருந்திரலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு உங்கள் உள் மனசு சொல்லுதோ, அந்த உள் மனசை அழகாக தாழ்பால் போட்டு உள்ளரே உட்கார வச்சுட்டு நீங்கள் வெளியில் ஆட்டம் போடுறீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாது, உங்கள் மனசு தான் உங்களை அப்படி ஆட்டம் போட வைக்குதுன்னு. மனசு சொல்ல கேட்டு மானம் கெட்டு போயிடாதீங்க.
ஏன்னா இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு நினைக்கலாம். தனியாக இருக்கும்போது யோசிச்சு பாருங்கள். உண்மையிலேயே நம்ம மானங்கெட்டு தான் இருக்கிறோமா, மறைமுகமாக தான் செயல்படுறோமா, நேரடியாக செயல்படுறோமான்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் நேரடியாக நடக்கிறீங்க, நேரடியாக தான் பழகுறீங்க அப்படின்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியுமா நீங்கள் நடந்துக்கிற விதங்கள்? உங்கள் பிள்ளை குட்டிகளுக்கு தெரியுமா? இல்லை உங்கள் வாழ்க்கை துணைக்கு தான் தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சில பெண்கள் தனது கணவனையோ கேன்சல் தனது கணவனையோ அல்லது மனைவியையோ, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்த்து சொல்கிறேன், தனது கணவனையோ மனைவியையோ அல்லது மாமனார் மாமியாரையோ வீட்டில் இருக்கும்போதே கள்ளத்தனமாக வேற பொம்பளைங்களோட மனைவி புருஷங்கிட்ட, அதாவது வேற ஆண்கள்கிட்ட இலகுவாக அன்பாக பேசுகிற மாதிரி லயிச்சு பேசுகிறாங்க. அது உண்மைன்னு சில பேர் வழுக்கி விழுகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த பொம்பளைங்க அவ்வளோ அழகாக அன்பாக பேசுகிறாங்கன்னா அதையே அவங்களுடைய கணவன்கிட்ட கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது இல்லையா? அதை நம்ம யோசித்து பார்த்தா தனக்கே தனக்காக இருக்கும் வீட்டில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள், வாழ்க்கை துணையை தவிர மற்றவர்கள் அவர்களுக்கு அருவருப்பாக தெரிய வேண்டும். அழகாகவும் அவசியமாகவும் கவர்ச்சியாகவும் தெரிகிறது என்றால் மனதில் இருக்கும் இச்சையையும் கொச்சையையும் சேர்த்து தானே ஒழிய அது ஒன்றும் வரலாற்றில் பதிக்கப்பட வேண்டிய அழகு பொக்கிஷம் அல்ல. இந்த அழகான இந்த இந்த மனித பிறவியே ஒரு அழகான பிறவின்றாங்க, மேன்மையான பிறவின்றாங்க, ஈனமான பிறவி. ஏன் தெரியுமா? மனித பிறவியில சுயநலம் அதிகம், கள்ளத்தனம் ரொம்ப ரொம்ப அதிகம். சாட்டை எடுத்து சுழற்றி ரெண்டு வச்சு வாங்கினா அத்தனை கள்ளத்தனங்களும் நொறுங்கி தூள் தூளாக உதிர்ந்து வீணாக போயிடணும். அந்த மாதிரி சாட்டை அடி கிடைக்கும்போது அவங்களுக்குரிய கள்ளத்தனங்கள் தோலுரித்து காட்டப்படும். ஆகையால் அடுத்த பிற ஜனங்களின் மீது நீங்கள் ஈர்ப்பு வச்சுக்காதீங்க. அப்படி ஈர்ப்பு வைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பயனும் இல்லை. ஈர்ப்பை எடுத்துட்டாலும் உங்களுக்கு ஒரு பயனும் இல்லை. என்ன, நீங்கள் ஒழுக்கமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். தேவையில்லாமல் சில பேருடைய வாழ்க்கையில் சம்மந்தப்பட்டு மானம் கெடுறதை விட ஒழுக்கமாக தான் குடும்பத்தாரோட மட்டும் நீங்கள் நிம்மதியாக வாழ்ந்துடலாம்.
ஓகே மகாஜனங்களே, வாழ்க வளமுடன். நல்லா சாப்பிட்ருக்கீங்க, நல்லா தூங்குங்க, இலகுவாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கூடுமான வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நேர்மையாக வெளிப்படையாக உதவியாக இருங்க. வீட்டுக்கு தெரியாமல் உதவி செய்கிறேன், வீட்டுக்கு தெரியாமல் ஹெல்ப் கேட்டு வாங்கியிருக்கேன், இந்த பேச்செல்லாம் கள்ளத்தனத்தின் அடையாளம். அந்த கள்ளத்தனம் இல்லாமல் வெளிப்படையாக பழகுங்கள். அல்லது அந்தரங்கமாக ரகசியமாக பழகுபவர்களை விட்டுருங்க. கேடுகெட்ட விஷயங்களை மறந்துடுங்க. உங்கள் மனசு சரியில்லை அப்படின்னா அருமையான புத்தகங்கள் எடுத்து வாசிங்க. புத்தகங்கள் உங்களுக்கு நன்மை தரும். நிறைய. ஓகே மகாஜனங்களே, நன்றி நன்றி நன்றி.